அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், மேட்டுப்பாளையம் திருச்சி மாவட்டத்திலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு வந்து பார்த்திங்கன்னா, ஆண் குழந்தை யாருக்கு பிறக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, முதல் அவங்களுடைய கேள்வி, சார் எனக்கு குழந்தை பிறக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்க அந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய பையன் ஜாதகமும் எங்களுடைய மருமகள் ஜாதகமும் பார்த்துட்டோம். ஜாதகத்தில் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. எங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. அல்லது திருமணம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா, அல்லது 2 பெண் குழந்தை இருந்துச்சுன்னா ஒரு ஆண் குழந்தை பிறக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கிறது வந்து எல்லாருமே ஒரு ப்ரைடாக நினைக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க, எல்லாருமே அதை வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா நமக்கு அப்புறம் நம்மளுடைய வீட்டை ஆள்றதுக்கு ஒரு வாரிசு வேணும், அது ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். பொண்ணுங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரிசாக நினைச்சாலும் ஆணுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இன்னும் பல வீட்டில் பெண்களுக்கு கொடுக்கப்படுவது இல்லை. இது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம், ஆனால் நிதர்சனமான உண்மை. அந்த அமைப்பில் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் திருமணத்துக்கு பிறகு நமக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி அதை வேங்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. சரி, ஜாதகத்தில் ஆண் குழந்தைக்கான பாவம் என்ன? பொதுவாக குழந்தைகளுக்கான பாவம் வந்து 5. ஆண் குழந்தைகளுக்கான பாவம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் ஜோதிடத்தில் எல்லாருமே ஒரே சமமாக தான் பார்த்துருக்கோம். சரி, ஏற்கனவே நம்ம வந்து ஜோதிடத்தில் படிச்சிருப்போம். சூரியன் ஆண் கிரகம், செவ்வாய் ஆண் கிரகம், குரு ஆண் கிரகம். இந்த 3 கிரகங்கள் மட்டுமே ஆண் கிரகத்தை சொல்லும். நல்லா புரிஞ்சுங்க. சூரியன், செவ்வாய், குரு பகவான், இந்த 3 கிரகமும் ஆண் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே நேரத்தில் இங்க ஒரு விஷயம் இருக்கு. 5ஆம் இடம் ஒருத்தருக்கு புத்திரஸ்தானாதிபதி. இந்த 5ஆம் இடத்தின் அதிபதியான கிரகம் எந்த கிரகமோ அந்த கிரகம் ஜாதகத்துல எந்த வீட்டில் உட்காந்துருக்குன்னு பார்க்கணும். நல்லா புரிஞ்சுங்க. 5ஆம் வீட்டின் அதிபதியான கிரகம் ஜாதகத்துல எந்த வீட்டில் உட்காந்துருக்குன்னு பார்க்கணும். அந்த வீட்டுக்குரிய கிரகம், இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் மேச லக்னம், 5ஆம் இடத்து அதிபதியான கிரகம் சூரியன், அவர் போய் தனுசுல உட்காந்துருக்கிறாருன்னு வைங்க. அந்த தனுசுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி பாருங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா அவர் ஆண் ராசியில் இருந்தால் ஆண் குழந்தையும், பெண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தையும் பிறக்கும். இது வந்து ஒரு 70% கண்டிப்பாக ஒத்து வரும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து சொல்லலாம். சரி, இன்னொரு ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஜாதகத்தை பார்த்தோன்னே எந்திரன் படத்தில் ரோபோ இப்படி அந்த புக்கெல்லாம், அந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட புக்கெல்லாம் ஒரு ஸ்கேன் பண்ண பாருங்க, அந்த மாதிரி பார்த்து சொல்கிறவும் ஜோதிடர்களும் உண்டு. அதுவும் உண்மையா? உண்மை. சரி, எப்படி உண்மை? ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்த உடனே குரு பகவானின் நிலையை கவனிக்கணும். குரு தன்னுடைய இயல்பான நிலையில இருக்கும்போது, குரு மேசத்திலோ மிதுனத்திலேயோ சிம்மத்திலேயோ துலாத்திலேயோ தனுசு வீட்லேயோ கும்பத்திலேயோ இருக்கும்போது, இதெல்லாம் ஆண்ராசி வீடுகள் நம்ம வந்து சொல்றோம். இந்த 6 வீட்டில் குரு பகவான் தனிச்சு இருக்கும்போது, நல்லா புரிஞ்சுங்க, குரு பகவான் தனிச்சு இருக்கும்போது அவர்களுக்கு கட்டாயம் ஆண் குழந்தை பிறக்கும். இந்த குருவோட எந்த காரணத்தை கொண்டும் ராகு, சனி பகவான், அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், இவர்கள்லாம் சேரும்போது அங்கே ஆண் குழந்தை, அதாவது அதிகபட்ச பெண் குழந்தையும் குறைந்தபட்ச ஆண் குழந்தையும் பிறக்கும். சிலருடைய வீட்டில் ஆண் குழந்தை வாய்ப்பே இருக்காது, எல்லாமே பெண் குழந்தைங்களா பிறந்துடும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் உண்டு. அதுவும் 70% உண்மை. சரி, மூணாவது ஒரு கான்செப்ட், பொதுவாக ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தில், ஒரு தனி மனிதருடைய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று இருந்தால் அது வந்து இயல்புக்கு மாறான நிலை. அந்த வக்ரம் பெற்று இருக்கும்போது அந்த குரு பகவான் தன்னுடைய திசையை நடத்தும் போதோ அல்லது தன்னுடைய புக்தியை நடத்தும் போதோ அல்லது வேற வகையில் எதுலையாவது தொடர்பு கொண்டு, குருவின் தொடர்பு கொண்டு மற்ற கிரகங்கள் தசா புக்தியை நடத்தும் போதோ கட்டாயம் அங்கே வாரிசு உறுதியாக பிறந்துடும். ஆனால் அந்த குரு இயல்புக்கு மாறா வக்கரகதியில் இருக்கும்போது ஒரு பெண் குழந்தை கண்டிப்பாக பிறந்துடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுல இன்னொரு ஒரு சில லாஜிக்கலி ஒரு சில விஷயம் எல்லாமே இருக்கு. சரி, அது என்னங்கிற ஒரு விஷயம் பார்க்கலாம். ஒரு மனிதர் ஒரு ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ சுக்கிரன் மகாதசை நடக்குதுன்னு வைங்க. இந்த சுக்கிரன் எந்த வீட்டில் வேணுமாலும் இருக்கட்டும், சுக்கிரன் மகாதசை நடக்குது அப்படின்னா அந்த சுக்கிரன் மகாதசையில சுய புத்தி நடக்குதுன்னு வைங்க. சுக்கிரன் மகாதசையில சுக்கிரனுடைய புத்தி நடக்குதுன்னு வைங்க. அவர்களுக்கு பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் எல்லாருக்குமே பெண் குழந்தை தான் பிறக்குது. அதற்கு அப்புறம் தான் ஆண் குழந்தை வந்து பிறக்குது. இதுவும் இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நுணுக்கமான பாயிண்ட். இது ரொம்ப தெளிவாக நீங்கள் வந்து நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து திருமணத்தின் போது ஜாதகத்தை பார்த்து 10 பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறதுக்கு பதிலாக பொண்ணோடைய ஜாதகத்தையும் மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும் நல்லா ஆய்வு செஞ்சு பார்த்து 5ஆம் இடம், 5ஆம் பாவகம், குரு பகவான் பிளஸ் சூரிய பகவான் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில இருக்கிறாங்களான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா இந்த திருமணம் தான் 100% சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படக்கூடிய திருமணம். சரி, அது திருமணங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள போயிடும். அப்போது இயல்புக்கு மாறான குரு வக்கரம் பெற்று இருக்கும்போது கண்டிப்பாக பெண் குழந்தைகளை தருவார். சரி, அதே நேரத்தில் இன்னொரு ரகசியம் இதில் இருக்கு. சூரியன் செவ்வாய் நல்லா பார்த்துங்க. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் யாராவது ஒருவர் தனித்து இருக்கும்போது, 2 பேர் இருக்கக்கூடாது, யாராவது ஒருத்தர் தனித்து இருக்கும்போது கண்டிப்பாக கர்ம காரியங்களை செய்வதற்காகவாவது ஒரு கர்ம புத்திரன் பிறப்பான் அப்படின்னு மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. இதுவும் அனுபவ ரீதியாக ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்போது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் லக்னம், லக்னாதிபதி வலிமையுடன் இருக்க வேண்டும். 5ஆம் இடம், 5ஆம் இடத்தின் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இந்த 5ஆம் இடத்தின் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆண் ராசி வீட்டில் இருந்தால் ஆண் குழந்தையும், பெண் ராசி வீட்டில் இருந்தால் பெண் குழந்தையும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லப்படலாம். இதுவும் ஒரு பாயிண்ட் நம்ம முன்னாடியே வந்து சொன்னோம். சரி, இதற்கு பிறகு லக்னாதிபதியின் நிலைமையை நன்கு கவனிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு சில பேர் அது அம்சத்தை வச்செல்லாம் சொல்கிறாங்க. நம்ம அந்த கான்செப்டுக்குள்ளெல்லாம் நம்ம போகலை. ஓகே, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிடிக்ஷன் எடுத்தீங்கன்னா 100% இது ஒரு துல்லியமான பலன் வந்து கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரு ராகுவோட இணையும் போது அங்கே பெண் குழந்தையும், குரு சனி பகவானோட இணையும் போது அங்கேயும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்கதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த காரணத்தை கொண்டும் குரு பகவான் இயல்பான நிலையில் இருக்கணும். தனுசு வீட்டில் மூல திரிகோண ஆட்சியில் இருந்தானதான் சார் அது நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி மீன வீட்டில் குரு ஆட்சி அடைஞ்சால் அதுவும் நல்ல ஒரு அமைப்பு. மேச வீட்டில் குரு இருந்தால் அதுவும் ஒரு நல்ல அமைப்பு. கடக வீட்டில் குரு இருந்தால் அதுவும் நல்ல அமைப்பு. சிம்ம வீட்டில் குரு இருந்தால் இதுவும் நல்ல அமைப்பு. விருச்சிக வீட்டில் குரு இருந்தால் இதுவும் நல்ல அமைப்பு. ரிஷப வீட்டில் குரு இருந்தால் இதுவும் நல்ல குரு பகவான் தான். துலாம் வீட்டில் குரு இருந்தால் இதுவும் நல்ல குரு பகவான் தான். நான் சொன்ன இந்த வீட்டில் எல்லாமே குரு பகவான் இருந்தால் கண்டிப்பாக அங்கே வாரிசு இருக்கும். தனித்த குரு பங்கம் இல்லாமல் இருக்கணும். எந்த ராகுவோடையும் சனி பகவானோடையும் செவ்வாய் பகவானோடையும் ஈவன் கேது பகவானோடு இணைந்து கேள யோகத்தை கொடுத்தாலும் கேதுவும் குரு பகவானும் சேர்ந்து இருக்கும்போது அது கேள யோகம். பட் அங்கே வந்து பெண் குழந்தைகள் தான் அதிகம் பிறக்குது, ஆண் குழந்தைகள் கம்மியாக தான் பிறக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே அழுத்தம் திருத்தமாக நம்ம வந்து பதிவு பண்ண போகிறோம். அப்போது ஆண் குழந்தை வேணும்னா நீங்களே ஜோதிட, அதாவது உங்கள் வீட்டில் நடக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்குது அப்படின்னா நீங்களே இந்த ஆய்வுகளை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியும். உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கும். பாரம்பரியமாக வம்ச வழியை விருத்தி செய்யறதுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.